நான் பேசுறது கேட்குதா? இங்கே என்னுடைய சொந்த பந்தங்கள் இருக்கிற பத்திரிகைக்கார அன்னைங்களுக்கும், அதே மாதிரி தொலைபேசி அன்னைங்களுக்கும், அதே மாதிரி என் என்னுடைய ஊரை சார்ந்த ராம்நாடு மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், கமுதி மாவட்டம், இதை சேர்ந்த என்னுடைய சித்தப்பா பெரியப்பா அனைவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மேடையில் அமர்ந்திருக்க நான் அதிகமாக நான் பேசக்கூடாது, இருந்தாலும் ஒரு நாலு வார்த்தை மட்டும் பேசிக்கிறேன். அண்ணன் பாக்கியராஜ் இயக்குனர் அவர்களுக்கும், நடிகர் அவர்களுக்கும், அதே மாதிரி மாஸ்டர் சாக்குவார் தங்க அண்ணன் அவர்களுக்கும், அதே மாதிரி முத்துக்காளை அவர்களுக்கும், அந்த அம்மா உன் பேர் என்னம்மா வைஷ்ணவி அவர்களுக்கும், கீருணியை நடிச்சிருக்கு, வட்டி கேட்குது நம்மள்கிட்டே பயங்கரமாக. அது கேட்குறத பார்த்தா அது ராம்நாடு மாவட்டத்தில் அப்படித்தே வட்டி கேட்பாங்க அதிகமாக. ஆமாம், அதிகமாக வட்டி கேட்பாங்க மாஸ்டர். காலையில் ஒரு வேப்பங்குச்சியை ஒடிச்சு பல்ல விளக்குறாங்கன்னா வட்டியை வசூல் பண்ணாமல் போகவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஏரியா. இந்த அவர் பின்னுக்கு இருந்து உண்மைன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஹீரோ பாவம் நல்லா பேசினாப்புல, நல்ல உடன்பால்பாக இருக்கார், அது ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்ணனை பற்றி நான் நிறையா சொல்லணும். இயக்குனர் அந்த கண்ணை வந்து எப்படின்னா அப்பப்போ அடிக்கடி என்னுடைய அலுவலகத்துக்கு வருவார், என் இல்லத்துக்கு வருவார். வரும்போது அண்ணே இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கனே, இதில் வந்து பாக்கியராஜ் சார் நடிக்கணும் அப்படின்னு. ஏன் போய் கேளு அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணே நான் இங்கே போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஏன் அவர் துப்பாக்கி வச்சுருக்காரா, சுட்டு போடுவாரா? இந்த படம் இப்படி இருக்குன்னு போய் சொல்லியா சொன்னீங்கன்னா அவர் உடனே ஓகே சொல்லிடுவார் அப்படின்னு. இல்லைண்ணே நீங்கள் வாரில, நான் வந்தால் உனக்கு இது வேலையான்னு என்னைய கேட்பாரு. நீ போ, நீ போய் கேளு, கேட்டீங்கன்னா உடனே அது கதவுகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்லும் போது அப்புறம் ஃபாலோ பண்ணி போய் எப்படியோ பிடிச்சிட்டாரு. பிடிச்சி கிடிச்சிட்டு அவங்க சீனாக எடுத்துட்டு லாஸ்ட் எண்டு என் சீன்னு இங்கே ஒரு இதுக்கிட்ட சென்னை திருவேற்காடுக்குள்ளே வச்சு எடுத்தாப்புல. சரியான வெயில், ரெண்டாவது வந்து மண்டையை புழக்குது, என்னன்னு தெரியல. கண்ணன்ட்டதையும் பேசுகிறோமா கேமராட்ட பேசுகிறோமான்னு எனக்கே ஒன்றும் தெரியலை. நடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். அதே மாதிரி அவர் ஐயா அந்த இவங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த ராம்நாடு மாவட்டம் ஃபுல்லாமே வறட்சியான மாவட்டம். வறட்சியான மாவட்டம்னா தண்ணி இருக்காது, வேலிக்கருவு அதிகமாக இருக்கும், சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அங்கே உள்ள வீடுகள்லாம் ஹீரோ தம்பி சொன்னாப்புல காணாமல் போய்கிட்டு இருக்கு, உடஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே உள்ளவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இதுக்காகத்தே முதல் முதலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா சிஎம் ஆகும்போது இந்த ராம்நாடு மாவட்டத்தை இருந்து சிவகங்கை மாவட்டத்தை பிரித்து கொண்டு வந்தார். அதுதான் அவருடைய முதல் கையெழுத்து. இது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அப்போ எனக்கு மூணு வயசு நாலு வயசு இருக்கும். எம்ஜிஆர் ஐயா வராருன்னா நாங்கள் பார்க்குறதுக்கு அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியுமில்லனே, எப்படின்னா மரத்தை அறுத்துருவோம். அறுத்து ரோட்டில் மரத்தை கீழே விழுத்தாட்டிடுவோம். அது கரண்ட் போனானே என்ன போனானே அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு செஞ்சுருவோம்.